வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சூரிய குழந்தை புதுசாக இருக்குல்ல, இதை பேபி sun அப்படின்னு சொல்கிறாங்க நாசா விஞ்ஞானிகள். எதுக்காக? இந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் இருக்குல்ல, அது ஏதோ கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்களேப்பா, அது என்ன? இது போல் சில விஷயங்கள் எங்களுக்கு இன்பாக்ஸில் வந்துச்சுங்க. அதுக்கான பதில்களாக தான் இந்த ஷோ முழுக்க முழுக்க அமைய போது. நிகழ்ச்சிகளை போகலாம். James Webb Space Telescope என்னப்பா இதை பற்றி அப்டேட் பெருசாக இல்லாமல் இருக்குன்னு பார்த்தா இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. நாசா வெளியிட்டிருக்க மிக முக்கியமான அப்டேட் இதுன்னு சொல்லலாம். நாம் இதுக்கு முன்னாடி எவ்வளோ காட்சிகளை பார்த்துருப்போம் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் சார்ந்து. ஆனால் இப்போ ஒரு காட்சி வெளியாக இருக்கு பாருங்க, இது வரைக்கும் மனித குலம் பார்க்காத ஒரு காட்சி. நாசாவே மிரண்டதை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது யாரும் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க, அப்பேற்பட்ட காட்சின்னு சொல்லிட்டு. சூரியன் இருக்குல்ல, அது குழந்தையா இருந்தால் எப்படி இருக்கும்? அது பிறந்து சில ஆயிரம் வருஷங்களான எப்படி இருக்கும்? இப்போ ஏற்பட்ட ஒரு காட்சி தான் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் அந்த ஒரு காட்சியை பார்க்குறப்ப ஏன்ப்பா சூரியன் மாதிரியே இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கே தோணும். நான் இங்கேயே சொல்லிடுறேன். ஆனால் ஒரு ஸ்டார் பிறக்கிற விஷயம் இருக்குல்ல, அது அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் கேப்சர் பண்ண முடியாது. அதோட வயது குறைவுன்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்கிறது பல ஆயிரம் வருஷங்கள் கடந்துரும். அத்தனை வருஷங்கள் கடந்த ஒரு ஸ்டாரை தான் பேபி ஸ்டார்னு சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ பில்லியன் ஆண்டுகள் கடக்கணும் பாருங்க ஒரு ஸ்டார் ஒரு பிளானட் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு. இந்த வித்தியாசம் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கங்க, அப்போ தான் இந்த கான்டென்ட் உங்களுக்கு முழுமையாக புரியும். ஓகே, இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இருக்குல்ல, இது இப்போ எங்கே இருக்குன்னா நியூலி பார்ன் ஸ்டார்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ரெல்ம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நட்சத்திரங்கள் உருவாகி ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளோ இருபதாயிரம் ஆண்டுகளோ நாற்பதாயிரம் ஆண்டுகளோ இது போல காலகட்டம். இப்படி நட்சத்திரங்களா குமிஞ்சிருக்க ஒரு பகுதி இருக்கு பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட மர்மம் மிகுந்த அந்த பகுதியில தான் நம்ம ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் இருக்குல்ல, இது இப்போ எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அங்கே இருக்க காட்சிகளை பதிவு பண்ணி இந்த பூமியில இருக்க பேஸுக்கு அனுப்பி விடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த ரல்மில் தான் இப்போ ஒரு மிகப்பெரிய காட்சியை இது பதிவு பண்ணியிருக்கு. பில்டப் ரொம்ப கொடுத்துட்டால இதுதான் மக்களை இந்த காட்சி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒரு பெரிய ராக்கெட்டுக்கு பின்னாடி மட்டும் எரியாம ஒட்டு மொத்தமாக எரிஞ்சு ஒரு ஷேப் கிடைச்சா எப்படி இருக்கும்? எனக்கு பார்த்ததும் அதுதாங்க தோணுச்சு. ஏன்னா அந்த ஸ்பேஸ் சம்மந்தமாக நிறைய கான்டென்ட் நம்ம போட்டு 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 இது போல் நீட்டாக பார்த்தா ராக்கெட் தான் ஞாபகத்துக்கு வருது. இது உங்களுக்கு மேபி எப்படினாலும் கனெக்ட் ஆகலாம். எனக்கு ராக்கெட் ஞாபகம் வந்துச்சு. எப்படி இருக்கு பாருங்க இந்த காட்சி. இந்த ஃப்ளேம் இருக்குல்ல, அந்த நெருப்பு ஒன்று ஜுவாலையாக எரிஞ்சிக்கிட்டு இந்த ஷேப்பில் இருந்தால் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும் மக்களே. அப்பேற்பட்ட இந்த காட்சியை தான் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் பதிவு பண்ணி நமக்கு அனுப்பி இருக்கு. இதனால தான் நாசா இதை பார்த்துட்டு உலகத்துக்கு உடனடியாக அறிவிச்சிருக்காங்க. பாருங்க எப்பேற்பட்ட ஒரு காட்சின்னு சொல்லிட்டு. இந்த ஹேர்பிங் ஹாரோ டூ ஒன் ஒன் அப்படின்ற பிளேஸ் சார்ந்து தான் இந்த எல்லா காட்சிகளும் முழுமையாக பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு பேரே தனிச்சிறப்புன்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட அற்புதமான காட்சியை வெளியிட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் இது சார்ந்து ஒரு சில முதற்கட்ட தகவல்களையும் நாசா வெளியிட்டிருக்காங்க. இதில் நாசா சொல்ற முதல் தகவல் எது சம்மந்தப்பட்டதுன்னா, இந்த கலர் கலராக இருக்கு பாருங்க, இவ்வளோ நிற கலவைகள் கொண்டு இருக்கு, எவ்வளோ அழகா இருக்குல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த கலர்ஸ்லாம் எப்படி வந்திருக்கலாம், இந்த அற்புத காட்சிக்கான ஆரம்பம் எதுன்னு இதெல்லாம் சார்ந்து அந்த விளக்கம் அமைஞ்சிருக்கு. அதாவது ஜெட்டு, டஸ்ட்டு, கேஸு, அப்புறம் பென்ஸு, இந்த வளைவுகள், ஸ்னேக், இந்த பாம்பு மாதிரி, அப்புறம் ஆக்ஸு, இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு இந்த அழகான காட்சி காண கிடைக்கிறதா இந்த காட்சியை மேற்கொள்ளிட்டு நாசா அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ எதெல்லாம் சொன்ன முதல்ல இருந்து பார்த்துங்க, jet, dust, gas, snake bends, arcs, இதெல்லாம் சேர்ந்து அந்த ஷேப் கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக அந்த காட்சி இருக்குல்ல, அதை பார்க்குற எல்லாருமே ஏப்பா சூரியன்னா ஒரு டாட் அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது எப்படிப்பா சின்ன சூரியன், இந்த பேபி sun அப்படின்லாம் நாசா சொல்கிறாங்க, கனெக்ட் ஆகலன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் மக்களை விஷயமே. ஆக்சுவலாக நம்ம பார்த்தது ஒரு ஸ்டார் கிடையாதான், ரெண்டு ஸ்டார்ஸ் தான். ஆக்சுவலாக அந்த பேபி சன்னு பேபி ஸ்டார்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அது காரணம் இது உருவாகி ஒரு பத்தாயிரம் வருஷமோ இல்லை இருபதாயிரம் வருஷமோ ஐம்பதாயிரம் வருஷமோ இது போல இருக்கலாம். ஸோ இதனால பேபி sun இல்லைன்னா baby star அப்படின்ற டேர்மை ஆய்வாளர்கள் பயன்படுத்துகிறாங்க. இந்த ரெண்டு ஸ்டார்ஸும் என்ன பண்ணுதா, ஒன்றை இன்னொன்று சுற்றுதாங்க. இப்போ ஒரு ஸ்டார் இங்கன்னா அது இங்கே இருக்க ஸ்டாரை இப்படியே சுற்றி வந்துட்டு இருக்குமா, இந்த ஸ்டார் அதை சுத்த முற்பட்டு இருக்குமா. இப்படி ரெண்டுமே சுற்றிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க. அந்த ஒரு அமைப்பை உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? இப்போ ஏற்பட்ட செயல்பாடு தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கான். ஸோ இந்த ப்ராசஸ் தொடர்ந்து அதிவேகமாக நடக்கிறதுனால தான் நம்மளுக்கு இப்போ ஏற்பட்ட ஷேப் கிடைக்குதாங்க. ரெண்டே ரெண்டு ஸ்டார் இந்த அளவுக்கு தன்னைத்தானே சுற்றி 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 ஒரு ஷேப் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இதைத்தான் நாசா இந்த அளவு விளக்கமாக ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட நம்ம கணக்கிட முடியாத அளவுக்கு அதோட வேகம் இருக்குன்றாங்க. அப்போ எவ்வளோ ஸ்பீடாக ஒன்று ஒன்று சுற்றிக்கிட்டு இன்னொன்று சுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த baby star இருக்குல்ல, இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க அந்த பேபி sun, இது ஆக்சுவலாக சூரியனை போலவே தோற்றம் கொண்டு இருக்கிறதா நாசா ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. முதல்ல சொன்ன அதே விளக்கம் தான், சூரியன் ஷேப்பு வேற, ஆனால் இது ஷேப்பு வேறன்னுட்டு. ஆனால் சூரியனோட ஆரம்ப கட்டத்தில் மேபி இது போல இருந்திருக்கலான்றாங்க. நம்ம இப்போ பார்த்து பழக்கப்பட்ட சூரியன் ஷேப் இது, பட் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் நம்மளுக்கு இது இருக்க ஆன்சர் தெரியல. ஸோ அதனால தான் இப்போ ஏற்பட்ட இந்த புதிய கண்டுபிடிப்புக்கு baby star அப்படி இல்லைன்னா பேபி சன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான், இது நான் உங்களுக்கு தனிப்பட்ட விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் பேபி ஸ்டார்ன்ற டேர்மையும் பயன்படுத்துறாங்க. நாசா இதோடு முடிக்கலங்க அவங்களோட விளக்கத்தை, இன்னும் பெருசாக சொல்லியிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ஒரு ஒரு விஷயமும். கிளாஸ் ஜீரோ புரோட்டோ ஸ்டார் அப்படின்னு தான் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க அந்த ஸ்டார் இருக்குல்ல, இதை வகைப்படுத்துறாங்க. பத்தாயிரக்கணக்கான ஆண்டுகள் இது பழமையானதாக இருக்கு. ஆனால் மற்ற ஸ்டார்ஸோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்த வருஷங்கள் ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் நம்ம தைரியமாக இதை பேபி ஸ்டார்னு அழைக்கலாம், எந்த விதமான தப்பும் இல்லைன்றாங்க. அதோட கரண்ட் மாஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எட்டு சதவீத அளவு தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு தான் அதை பேபி சன்னு இவங்க வகைப்படுத்துகிறாங்க. எதிர்காலத்தில் இந்த ஸ்டார் சூரியனா கூட மாறலாம்னு சொல்கிறாங்க. ஆய்வாளர்கள் எப்போவுமே இதுதான் அடிச்சிட மாட்டாங்க, ஏன்னா ஆய்வு போய்கிட்டே இருக்கும். அதனால தான் மாறலாம் இருக்கலாம்ன்ற டேர்ம்ஸை பயன்படுத்துவாங்க. அதான் இங்கே பயன்படுத்திருக்கு நாசா. இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாருக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி இந்த கேஸ் வெளிப்பட்டுட்டே இருக்காங்க. வாயுன்னு சொல்லுவோம் தமிழ் நம்ம, அந்த கேஸ் வெளிப்பட்டுட்டே இருக்கான். இந்த வெளிப்படுற வாயு அங்க இருக்க டஸ்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா சுத்தியும், அதுல மோதலை ஏற்படுத்துதான். ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்குதான். இந்த மோதல் ரொம்ப அதிவேகமா வேற இருக்குமா, நாம கணக்கிட முடியாத அளவுக்கு அதிவேகமா இருக்குமா. ஸோ இதனால தான் அந்த நிறங்கள் வெவ்வேறு நம்ம கண்ணு தெரிஞ்சுதாங்க. இந்த விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்மளுக்கு கேள்வி வரும், எப்படி இவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவங்களோட பதில் இதுவா இருக்கு. ரெண்டு பக்கமும் அந்த ஸ்டாருக்கு பார்த்தீங்கன்னா வாயு வெளியேறுது, அது டஸ்டோடு மோதலை ஏற்படுத்துது. இது அதிவேகமாக அந்த ப்ராசஸ் நடக்கிறதுனால நமக்கு அந்த பல நிறங்களில் ஜொலிக்கிற அந்த ஒரு காட்சி கிடைக்குதுன்றாங்க. சரிப்பா, அப்போ வாயு உருவாக என்ன காரணம், இதை கண்டுபிடிச்சலாம் கேட்டீங்கன்னா இப்போதான் ஃபோட்டோ வெளியே வந்திருக்கு, இன்னும் நிறைய ஆய்வுகள் பண்ணணும். ஆனால் நாசா ஒரு முதற்கட்ட தகவலை வெளியிட்டிருக்கா. நான் அதை வேணா சொல்கிறேன். இந்த கேஸ் உருவாக காரணமாக அவங்க சொல்கிறது சில மாலிகுல்ஸுங்க. அதாவது கார்பன் மோனாக்சைடு, சிலிக்கான் மோனாக்சைடு, அப்புறம் இந்த மாலிகுலர் ஹைட்ரஜன், இது எல்லாத்தோட பிணைப்பாதான் அந்த கேஸ் வெளிப்படலாம்னு அவங்க சொல்றாங்க. சரிப்பா, இப்போ இந்த baby star பேபி sun பெருசாக கண்டுபிடிப்பாதுன்னு சொல்றாங்க. இதனால என்னப்பா பயன்னு கேட்டீங்கன்னா, அறிவியல் உலகத்துல ஏன், எதுக்கு, எப்படி, இந்த மூன்று வினாக்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டதுனால தான் இப்போ நாம வீட்டில் கரண்டோடவும் இரவுலையும் வெளிச்சத்தோடவும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அறிவியல் உலகத்தில் இதுதான் முக்கியமான ஸ்டெப்ஸ். அந்த வகையில் இப்போ விஞ்ஞானிகள் இந்த பேபி ஸ்டாரை பற்றி நான் சொன்ன மாதிரி மூன்று விஷயம் அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏன் இப்படி இருக்கு, எப்படி இது ஒரு தோற்றம் இப்படி அமைஞ்சிருக்கு, இது எதுக்காக, இது போல கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான விடை தேடுற ஆய்வையை அவங்க முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க இந்த பேபி ஸ்டார்ஸ் அடிப்படையாக வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு பேபி ஸ்டார்ஸோட தோற்றம் பொதுவாக இருக்கும், அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு ஒட்டு மொத்தமாக ஒரு அக்குமுலேட்டட் ஃபைண்டிங்கை இவங்களால முன்வைக்க முடியுமா? அதாவது ஒரு கிரகத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு மற்ற கிரகங்கள் செயல்பாடு எப்படி இருக்கும், அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்ற அசம்ஷன் நம்மளால வர முடியும் பார்த்தீங்களா? இதை தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இப்போதைய கண்டுபிடிப்பை வச்சுக்கிட்டு நாம இந்த செக்மெண்ட்ல இருக்க எல்லா பேபி ஸ்டார்ஸை பற்றியும் ஸ்டடி பண்ண முடியும்ன்றாங்க. இப்போ இன்னொரு அல்டிமேட் டவுட் மக்கள் மனசுல இருக்கும், அது எப்படிப்பா அந்த ஒரே ஒரு ஃபோட்டோல மொத்தமாக எல்லாத்தையும் அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க? வாய்ப்பே இல்லையே. பலாயிரக்கணக்கு கிலோமீட்டர் தாண்டி இருக்க ஒரு விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் படம் பிடிக்கிறதா கஷ்டமாச்சு. எப்படி நாசா இதை அந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக சாத்தியப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற நியாயமான கேள்வி உங்களுக்கு வரும். ஆக்சுவலாக பிளாக் ஹோல் கருந்துளை இருக்குல்ல, இதோட படத்தை பார்த்துருப்பீங்க. இது ஆக்சுவலாக சிங்கிள் ஃபோட்டோ கிடையாது. அது அதில் சின்ன சின்னதாக கிடைச்ச டேட்டாஸ் எல்லாம் வச்சு கடைசியாக நம்ம பார்த்தது தான் அந்த சிங்கிள் இமேஜிங்க. இதே கான்செப்ட் தான் இங்கேயும். பட் இங்கே எது வேரி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பில் இந்த காட்சிகளை பதிவு பண்ணுவதற்காக பொருத்தப்பட்டிருக்க கருவிகள் இருக்குல்ல, அந்த பேலோட்ஸ் ஒன்றுமே அதிநவீனமானது. ஓகேவா? அதுலேயும் குறிப்பாக நம்ம மனுஷ கண்களால் நேரடியாக பார்த்து புரிஞ்சிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை இந்த பேலோட்ஸ் ஈஸியாக புரிஞ்சிக்கும். ஆனால் இதுக்கு சில கணக்கீடுகள் மட்டும் இருக்குது. இதில் அவங்க பயன்படுத்துகிற டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா, இந்த டஸ்ட்டு கேஸ்லாம் இருக்குல்ல, இதன் வழியாக இன்ஃப்ராரெட் லைட் இருக்கு பாருங்க, இது ஊடுருவி அதன் மூலமாக சில காட்சிகளை பதிவு பண்ணும். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தான் இப்போ நம்ம பார்த்தா அந்த இமேஜுங்க. ஸோ நம்மால் பார்க்க முடியாத விஷயங்களை ஜேம்ஸ் வெப் நம்மளோட கண்களா ஸ்பேஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்கு, நமக்கு காண்பிச்சுக்கிட்டு இருக்கு. அது என்னப்பா வார்த்தைக்கு வார்த்தை ஜேம்ஸ் வெப் ஜேம்ஸ் வெப்ன்ற, உலகத்துல எவ்வளோ தொலைநோக்கிகள் இருக்கு, இது என்ன ஸ்பெஷலானது அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே ஸ்பெஷலானது தான். உலகத்துல எவ்வளவோ தொலைநோக்கிகள் இருக்கட்டும், ஆனால் இதுக்கிட்ட வரவே முடியாது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய விண்வெளி சார்ந்த தகவல்களை புதுசு புதுசாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சந்திரயான் த்ரீ மிஷன் சார்ந்து நிலவோட தென் துருவ பகுதியில் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். இன்னொரு பக்கம் இந்த ஜேம்ஸ் வெப்பும் நிறைய ஃபைண்டிங்ஸை முன் வச்சுக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் நம்ம பார்த்து அப்படி கடந்து போயிடக்கூடாதுங்க. பள்ளி பாட புத்தகங்களில் இது போல புதிய கண்டுபிடிப்புகள் இருக்குல்ல, அதெல்லாம் உடனுக்குடனே சேர்க்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இதனால என்ன ஆகும்னா, படிச்சுக்கிட்டு இருக்க அந்த மாணவ மாணவிகள் இருக்காங்களே, அவங்க அறிவு இன்னும் விசாலமாகும். அவங்க வளர்ந்து மேலே வரும்போது இன்னும் புது புது தகவல் ஈஸியாக அவங்கள பெற முடியும். அது சின்ன வயசுல ஒரு விதை மனசுல போடப்பட்டா அது பெரிய ஆலமர விருட்சமாக மாறும். சின்ன வயசுல கற்றுக்கிற பல விஷயம் நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்போம், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா அந்த வயசுல நமக்கு படிப்புன்றதான் அல்டிமேட்டாக இருக்கும், மற்ற விஷயங்கள் செகண்டரியாக தான் இருக்கும். ஸோ புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் பள்ளி பாடப்புத்தகங்களை வந்துச்சுன்னா மாணவ மாணவிகளோட ஃபியூச்சருக்குள்ள அதுக்கு பெரிய பலன் சேர்க்கலாம். இதில் கடைசியில் அல்டிமேட்டாக அனுபவிக்க போகிற பெனிஃபிஷரிஸ் யார்? மனித குலம் தான். அடுத்தடுத்த சந்ததி இன்னும் அறிவார்ந்த சமூகமாக மாறும். பார்க்கலாம் இது நடக்குதான்ட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.